பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 35, இறை வார்த்தைகள் 3 மற்றும் 4. தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள். இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலை தருவதற்காக எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அருமையான உமது இறை வார்த்தையை இந்த மாதத்தின் கடைசி நாளில் எங்களுக்கு கொடுத்து உமது மகனாக மகளாக எங்களை தேர்ந்தெடுத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் எங்களை அற்புதமாய் வழிநடத்தினீரே ஆண்டவரே. விழுந்த நேரத்திலும் எழுந்து நடக்க உதவி செய்தீரே. உமது கரங்களை பற்றி பிடித்து கொண்டு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் வழி நடத்தக்கூடிய வழியிலே எங்களை நடத்தினீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவருடைய துணையை கொடுத்தீரே. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை கொடுத்து பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து செயலாற்றக்கூடிய பலத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, அநேக முறை இந்த மாதத்திலே நோயில் விழுந்த பொழுதும் கூட அந்த நோயில் இருந்து தப்புவிக்க பணியவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை விடுவித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய முகத்திலே நீர் மகிழ்ச்சியை காணக்கூடிய வேளையிலே அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றக்கூடிய நேரத்திலே அவர்கள் அக்களிப்போடு ஆனந்த பாடலோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் தனித்தனியாக இந்த மாதத்திலே நீர் அற்புதங்களை செய்திருக்கின்றீர் தகப்பனே. இந்த அதிகாலையிலே யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெப குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆம் தகப்பனே, இந்த மாதத்திலே அநேக முறை பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், தீமை புரிந்திருக்கின்றோம், தீமைக்கு துணை போய் இருந்திருக்கின்றோம். என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றாதபடி, என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றாதபடி தூய்மையற்ற வாழ்க்கையினால் எங்களையே காயப்படுத்தி எங்களை வேதனைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இதோ இந்த நேரத்திலே, இந்த நாளிலே, மாதத்தின் கடைசி நாளிலே உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்றும் உமது திருமுகத்தை பார்த்து உமை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. எங்கள் மீது மனம் இறங்குவீராக, எங்கள் மீது உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, எங்கள் மீது உமது அன்பு கரம் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைந்தும் புதிய ஒரு மாதத்திற்குள் கடந்து போக எங்களுக்கு வழி வகுக்கும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய பிள்ளைகள் பாவம் செய்திருக்கலாம், கணவர் பாவம் செய்திருக்கலாம், மனைவி பாவம் செய்திருக்கலாம். ஆண்டவரே, பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கலாம், தாய் தகப்பன் பாவம் செய்திருக்கலாம், நண்பர்களோடு இணைந்து தவறான வழியில் கடந்து சென்றிருந்திருக்கலாம். இந்த நேரத்தில் இந்த தருணத்திற்காக உமது திரு சமூகத்தில் இன்று மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் உள்ளத்தில் உறுதியற்றவர்களாக இருக்கிறார்களோ, பாவத்தில் விழுந்து விட்டேனே, எனக்கு இனி மீட்பு கிடையாது, எனக்கு யார் இருக்கிறார்கள், நான் இந்த உலகத்தில் எப்படி வாழுவேன் என்று சொல்லி தள்ளாட்டத்தோடும் ஆண்டவரே உறுதியற்ற நிலைமையோடும் தளர்ந்து போய் இதோ உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. நீர் எல்லோருக்காகவும் இறந்தீரே அப்பா. ஆனாலும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை குறித்து கவலைப்படாமல் இருந்து மீண்டும் மீண்டும் பாவம் செய்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து வேதனைப்படுத்தக்கூடிய வேளையிலே நாங்கள் நியாய தீர்ப்புக்குள் கடந்து செல்ல வேண்டும் தகப்பனே. இந்த நாளிலே உமது அளவற்ற இரக்கம் எங்கள் மீது கடந்து வருவதாக. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே நியாய தீர்ப்பிற்குள் கடந்து சென்று விடாதபடி, யாரையும் பழி வாங்கி விடாதபடி, யாரெல்லாம் எங்களை பழி தீர்த்து கொண்டார்களோ அவர்களையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, இதோ அதிகாலையிலே என் உமது திரு சமூகத்தை தேடி வந்து என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் உண்டு ஆண்டவரே. யார் யாரெல்லாம் இந்த பணிக்காக உதவி செய்கிறார்களோ அவர்களும் உண்டு ஆண்டவரே. அவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஐயோ, நான் எப்படி வாழப் போகிறேன், புதிய மாதம் எப்படி இருக்குமோ, எப்படி நான் அடியெடுத்து வைப்பேன் என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் இந்த நேரத்தில் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஒவ்வொரு நாளுமை தேடி வருவார்களாக. திருப்பாடல்கள் 34வது அதிகாரம் 5வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று. ஆம் தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய பிள்ளைகளுடைய முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாக்கப்படுவது இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஏழை எளிய மக்கள் உம்மை நோக்கி கூவி அழைக்கிறார்களே, என் ஆண்டவர் எனக்கு இந்த நாளில் பதில் கொடுப்பாராம், என் ஆண்டவர் என் குரலுக்கு செவி சாய்ப்பாராம், என் ஆண்டவர் இந்த நாளிலே உடைந்து போய் இருக்கக்கூடிய என்னுடைய உள்ளத்திற்கு ஒரு மருந்தாக கடந்து வருவாராம், எனக்கு ஆறுதல் செய்ய கூட இருப்பாராம், நான் கூப்பிடக்கூடிய நேரத்திலெல்லாம் என் ஆண்டவர் வந்தாரே, என்னுடைய பாவங்களை மன்னித்தாரே, நான் இப்பொழுது சாவான பாவத்தில் விழுந்து என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் இழந்து போய் இருக்கிறேனே என்று சொல்லி இதோ உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய அநேக நபர்கள் உண்டு தகப்பனே. அவர்கள் மீது மனம் இறங்கும் அப்பா. யார் யாரெல்லாம் வேதனையோடு மனம் உவந்து உம்மை நோக்கி வந்து நான் பாவம் செய்து விட்டேன், குற்றம் புரிந்து விட்டேன், என் ஆண்டவருடைய வழியில் நடப்பேன், தீ சொல்லில் இருந்து என் ஆண்டவர் என்னை பாதுகாத்துக் கொள்வார் என்று சொல்லி இதோ உம்மை நோக்கியே இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளை அப்புறப்படுத்தி உண்மையோடும் உத்தமத்தோடும் நேசத்தோடும் பரிசுத்தத்தோடும் நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்திடுவீராக. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த மாதத்திலாவது நான் என்னுடைய வீட்டுக்கு திரும்புவேனாம், இந்த மாதத்திலாவது நல்லதொரு உணவு என்னால் சாப்பிட முடியுமாம், மருத்துவமனையில் ஒரு மாதம் இருந்து விட்டேனே, எனக்கு மீட்பு கிடையாதாம், இந்த நோயிலிருந்து மீட்பு கிடையாதாம், என் ஆண்டவர் என் மீது கருணை கண் பார்க்க மாட்டாராம், முகத்தின் ஒளியை வீச மாட்டாரா என்று சொல்லி உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொட்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அவர்களை குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நேரத்திலே மனம் இறங்கும், பிள்ளைகளை தொடும் அப்பா. இந்த நேரத்திலும் கூட இந்த மாதத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன்.
யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தி எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் இந்த மாதத்தில் கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணகத்திலே எங்களுக்கும் ஒரு இடத்தை அமைத்து தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.